ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் எஸ் கிருஷ்ணனின் சேர சோழ பாண்டிய பல்லவர் கால கல்வெட்டுகளும் செப்பேடுகளும், சேர சோழ பாண்டிய பல்லவர்களின் முக்கியமான கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் விவரமாக விளக்கப்பட்டிருக்கும் நூல். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மிச்சம் இருக்க அந்த பத்து சதவீதம் பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற லாஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியுது. ஒரு காமன் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபேக்டர்லேயே ஆகட்டும். அதனாலதான் என்னன்னா இப்போ ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெண்டு வருஷம் பனிஷ்மெண்ட்னு நமக்கு தெரியும் அந்த இடத்துல. ஒருவேளை யாரோ ஒரு பாஸ் வந்து அந்த இடத்துல ஒரு ஆணா இருக்கும் பட்சத்தில் வராங்கன்னு வச்சுக்கோங்க, நீ ஏன் வேலைக்கு லேட்டா வந்த, நீ ஏன் கொடுத்த வேலையை முடிக்கலன்னா அதை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இதுல லீகல் கான்சிக்வன்சஸ்மே இதுல இருக்கு. ஏன்னா vetrimaaran க்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டாச்சு, பிராமண கம்யூனிட்டி சார்பாக அனுப்பப்பட்டாச்சு. ஒண்ணு, அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணி மேல வராங்க, நீங்க பாசிட்டிவா காமிக்கிறீங்க. ஏன் ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்த பெண் மட்டும்தான் இப்படி இருக்கணுமா? அது ஏன் நீங்க தப்பா போர்ட்ரே பண்றீங்க? குடிக்கணும், சிகரெட் பிடிக்கணும், ஓகே, அதை தாண்டி எத்தனை ஆண்களோட வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க பார்க்கப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்தையும் தட்டி கேட்டாங்கன்னா பேரண்ட்ஸ் நான் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்ற ஒரு விஷயம். இதுதான் சொசைட்டி கொடுக்குற ஒரு பெரிய நெகட்டிவ் மெசேஜ் அந்த இடத்துல பார்க்கப்படுது. மெயினா கருத்து சுதந்திரம்ன்றது இருக்கு. பட் இங்க என்ன அப்படின்னா ஒரு ஜாதிய உணர்வை புண்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் இங்க இருக்கு இல்லையா? இந்த இந்த ஜாதியை சார்ந்தவர்கள் தான் இப்படி இருப்பாங்கன்ற ஒரு தப்பான portrayal, again which is against the provision of constitution law. So இந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா freedom of speech and expression தாண்டிடுச்சோ.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல வெளியான bad girl teaser குறித்து பல்வேறு கருத்துக்களை நீங்க கேட்டிருப்பீங்க. சமீபத்துல Advocate Priyadharshini அவர்களுடைய ஒரு கருத்து, ஒரு பேட்டி ஒன்று பார்க்கும்போது அதுல நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, ஃபெமினிசம்க்கும் சூடோ ஃபெமினிசம்க்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, அது அது ஒரு தின் லைன், அதை கிராஸ் பண்ணா அந்த பக்கம் சூடோ சூடோ ஃபெமினிசமா ஆகிரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடம் மேம் அந்த சூடோ ஃபெமினிசமும் ஃபெமினிசமும் உள்ள இந்த அந்த கோடு எது?
கண்டிப்பா இல்ல, என்னையுமே அதை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கேட்கும்போது என்னங்க நீங்க புதுசா ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறீங்க ஃபெமினிசம்க்கு, that too being a girl, நீங்க என்னங்க ஒரு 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 வந்து ஒரு பெண்ணுக்கு சாதகமா இல்லாம இப்படி பேசுறீங்க அப்படிங்கிறத தாண்டி, சி இப்போ என்ன அப்படின்னா ஒரு பெண் அப்படிங்கிறதுனால பெண் செய்யறது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு காமன் விமனா இருந்தா எதை பத்தியும் யோசிக்கலன்னா பேசிட்டு போயிடலாம். But that too being and social responsible person, ஏன் அதை திரும்ப சொல்றேன்னா because of profession. Okay, ஒரு அட்வொகேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி ஜென்ரல் நியூட்ராலிட்டியை நம்ம ஸ்ட்ராங்கா பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்துல இருக்கோம். ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம என்ன மாதிரி கேசஸ் இன்னைக்கு ஃபேஸ் பண்றோம்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எஸ், சொசைட்டில இன்னைக்கும் வந்து தொண்ணூறு சதவீதம் பெண்கள் தான் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஓகே, மிச்சம் இருக்க அந்த பத்து சதவீதம் பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற லாஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியுது. ஒரு காமன் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபேக்டர்லேயே ஆகட்டும். அதனாலதான் என்னன்னா இப்போ ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெண்டு வருஷம் பனிஷ்மெண்ட்னு நமக்கு தெரியும் அந்த இடத்துல. ஓகே, சில பெண்கள் அது வந்து மேட்ரிமோனியல் இதுக்கு வரும்போது பழி வாங்குறதுக்கோ இல்ல வெஞ்சன்ஸ் ஃபேக்டர்லயோ அதை தப்பா எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி POSH Act, Prevention of Sexual Harassment at Work Place, எக்ஸ்க்ளூசிவா விமனுக்கே கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயமா அங்க பார்க்கப்படுது. ஓகே, என்னன்னா ஒரு வேலை செய்யற இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு சக ஆண், அதாவது எம்ப்ளாயினாலையும் எம்ப்ளாயர்னாலையும் யாராலையும் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டால் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அந்த இடத்துல அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்க்ளூசிவா கொண்டு வரப்பட்ட ஆக்ட். பட் அதையும் சில பேர் எப்படி வந்துட்டு கொஞ்சம் தவறா மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னா, ஒரு வேளை யாரோ ஒரு பாஸ் வந்து அந்த இடத்துல ஒரு ஆணா இருக்கும் பட்சத்தில் வராங்கன்னு வச்சுக்கோங்க, நீ ஏன் வேலைக்கு லேட்டா வந்த, நீ ஏன் கொடுத்த வேலையை முடிக்கலன்னா அதை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஏன்னா நானுமே எங்க இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டில வந்து பிரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ட்ரைனர்ன்றதுனால நானுமே நிறைய கமிட்டிஸ்ல உட்கார்றேன் என்கொயரி இருக்கிறத பார்க்கும்போது. சோ இன்னொன்னு என்ன நல்லா புரிஞ்சுக்கணுமா, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வேலை முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாது. கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன எவிடன்சஸ் அட்டாச் பண்ண போறாங்கன்றது முக்கியம். ஓகே, ஏன்னா நிறைய இடத்துல பெண்களும் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலதான் நான் ஃபெமினிசம்க்கும் ஃபேக் ஃபெமினிசம்ன்ற ஒரு விஷயம் நான் சொல்லியிருப்பேன். ஓகே, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு feminism அப்படின்னால என்னன்னே ரியல் மீனிங் வந்து அவங்களே கேட்டாலே சொல்ல தெரியல ஆக்சுவலி. நான் ரீசெண்டா நான் வந்து ஒரு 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 செஷனுக்கு போயிருந்தேன். One fifty women was there. Okay, ஃபுல்லா அந்த இடத்துல ஒன் ஃபிஃப்டி விமன் அந்த இடத்துல இருந்தாங்க. இருக்கும்போது நான் அவங்க கிட்ட கேட்கிறேன் feminism என்ன, பெண்ணியம் என்னன்னு கேட்கும்போது அது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பெண்ணியம் தான் சுதந்திரம், பெண்ணியம்னா வந்து இந்த மாதிரி இண்டிபெண்டா இருக்கணும், நினைச்சதை பண்ணணும்ன்றது சொல்றாங்களே தவிர்த்து மிச்சம் அங்க இருக்க நூத்தி இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு பேருக்கு ஒண்ணுமே தெரியல அதை பத்தி. ஓகே, ஏன்னா இப்போ ரியல் feminism அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு ஒரு காலத்துல நம்ம சதி சிஸ்டம்னு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஆண் கணவர் இறந்துட்டா பெண்களை உடன்கட்டை ஏற்றி ஏற்றிடுவாங்க அந்த இடத்துல. ஏன்னா அந்த ஆண் போயிட்டு அதுக்கப்புறம் பெண்ணுக்கு துணை கிடையாது, பிளஸ் பாதுகாப்பு கிடையாதுன்ற ஒரு விஷயம். அதெல்லாம் தாண்டி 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 அந்த கிச்சன்ல இருந்து தாண்டி நம்ம இன்னைக்கு இங்க வந்து உட்காந்துருக்கோம். எதுக்காக உட்காந்துருக்கோம் அப்படின்னா விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக. ஒரு ஆணுக்கு நிகரா நானும் படிக்கணும், நானும் வேலைக்கு போகணும், நானும் வெளியே வரணும். இன்னைக்கு நம்ம என்ன கேட்டுட்டு இருக்கோம், ஆண் செய்யற அதே வேலையை தான் பெண்ணும் செஞ்சுட்டு இருக்கா. அவங்களுக்கு என்ன வந்து ஈக்குவல் பே கொடுக்குறீங்களோ எனக்கும் ஈக்குவல் பே கொடுங்க. இதுலதான் நம்ம போராடிட்டு இருக்கோம். இதுதான் real feminism. But fake feminism நான் ஏன் அந்த இடத்துல டிஃபைன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இன்னைக்கு சில பெண்கள் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆண் எதெல்லாம் செய்வாங்களோ அதெல்லாம் நான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. எஸ், கரெக்ட், அது டு அண்ட் சர்டைன் லிமிட். என்னவா இருக்கு அப்படின்னா, இங்க ட்ரிங்க் பண்ணணும் ஆணுக்கு நிகரா, ஸ்மோக் பண்ணணும் ஆணுக்கு நிகரா, ஓகே அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கறத. எஸ், இப்ப எல்லாருமே இங்க கேட்கலாம், அது வந்து அவங்களோட own own well and விஷயம், நீங்க எங்க அதை கமெண்ட் பண்றீங்க அப்படிங்கறத தாண்டி அதனாலயும் சில கிரைம்ஸ் நடக்குதுன்றதா விஷயம். ஏன்னா அதுக்கு ரியல் இன்சிடென்ட் பார்த்தோன்னா இப்ப பெரம்பூர்ல நடந்த இன்சிடென்ட் அது நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா அந்த மூன்று பெண் குழந்தைகளுக்கும் அந்த இடத்துல மது ஊற்றப்பட்டு அவங்களும் மது அருந்தி அந்த விஷயத்தை வந்து இது பண்ணிருப்பாங்க. ஏன்னா இந்த bad girl மூவியை நான் அந்த பெரம்பூர் இன்சிடென்ட் கூட ரிலேட் பண்ண விரும்புறேன் நான். ஓகே, அதனாலதான் நான் அந்த இடத்துல சொல்லியிருந்தேன். ஏன்னா என்ன ஃபெமினிசம்னு தெரியாமையே ஃபேக் feminism அப்படிங்கிற பேர்ல வந்து குடுக்கிற ஃப்ரீடமை தப்பா யூஸ் பண்ணிக்கிற பெண்களும் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லி இந்த bad girl மூவியோட நான் ரிலேட் பண்ணிருப்பேன் அதுல.
அது அந்த bad girl சொல்ல வர மெசேஜை நீங்க எப்படி பார்க்கறீங்க? லைக் ஓவரால் மெசேஜை.
ஆமா, ஏன்னா இதுல என்ன பார்க்கப்படுது, இப்ப ரீசெண்டா மிஷ்கின் ஒண்ணு பேசியிருந்தாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஏன் பெண்களை வெளியே வரவே விட மாட்டீங்களா? ஏன்னா ஒரு பெண் இந்த மூவி எடுத்துட்டு நம்ம எல்லாம் சிரிச்சுட்டு இங்க ஜாலியா இருக்கும், அந்த பெண் உள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அதாவது வர்ஷா அந்த மூவியோட டேரக்டர், அவங்க வந்து அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அவங்க ஒரு பெண் டேரக்டர் எவ்வளவு கனவுகளோட வந்திருப்பாங்க, அவங்கள வெளியே விடுங்க, அந்த மூவியை விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு. சொல்லிட்டு அவர் ஒரு சஜஷன் மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷன் மாதிரி அங்க கொடுத்திருப்பாரு. என்ன அப்படின்னா, இந்த மூவியை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இது போடுங்க, பொலிட்டீஷியன்ஸ் கூட சேர்ந்து ஒரு கமிட்டி மாதிரி ஒன்று செட் பண்ணி எந்தெந்த காட்சிகளை நீக்கணுமோ அந்தந்த காட்சிகளை நீக்கிட்டு மத்த காட்சியை வந்து மூவியா வெளியே விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்னு அவர் அந்த இடத்துல பேசியிருப்பாரு. சரி, அப்படி என்னதாங்க சர்ச்சைக்கு ஏற்பட்டுச்சு? ஏன்னா இப்ப எல்லாருமே நம்ம கே கேட்பாங்க, என்னங்க இவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா, அவுடேட்டட் டாபிக் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் மக்கள் சொல்லலாம் கமெண்ட்ல. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு, இன்னும் மூவி வரல. ஓகே, இதுல லீகல் கான்சிக்வன்சஸ்மே இதுல இருக்கு. ஏன்னா vetrimaaran க்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டாச்சு, பிராமண கம்யூனிட்டி சார்பாக அனுப்பப்பட்டாச்சு ஒண்ணு. ரெண்டாவது வந்து பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்களும் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சிஎம் கிட்டயும் பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. என்னன்னா இந்த மூவியை பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன் அவங்க உள்ள வராங்க அப்படின்னா நம்ம மூவி டீசர்லேயே நம்மளால பார்க்க முடிஞ்சது, அந்த பெண்ணினுடைய பாட்டி ஆகட்டும், அந்த பெண் அஞ்சலி ஆகட்டும், அதுல காஸ்டான ஹீரோயின் ஆகட்டும், எல்லாருமே பிராமண ஸ்லாங்ல இது வந்து லாங்குவேஜ்ல வந்து அங்க பேசுறாங்க. சோ இது எப்படி பார்க்கப்படுது, ஏன் கண்டனங்கள் இது எழுந்துச்சு அப்படின்னா vetrimaaran இதுக்கு ப்ரொடியூசர், ஆக்சுவலி அனுராக் காஷ்யப் வந்து ஒன் ஆஃப் the இன்னொரு ப்ரொடியூசர் இந்த இடத்துல. சோ இன்னொன்னு என்ன சொல்லப்படுதுன்னா இவங்க அனைவருமே, அதாவது இந்த அஞ்சலி ஆகட்டும், வர்ஷாவாகட்டும், அனுராக் ஆகட்டும், இவங்க எல்லாருமே பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இப்ப இதுல எப்படி சொல்லப்படுது அப்படின்னா vetrimaaran நமக்கு தெரியும். இதுல இன்னொன்னு அந்த டீசர்ல பங்கேற்றுக்கிட்டவங்க வந்து யாருன்னா பா ரஞ்சித், மிஷ்கின், சேதுபதி எல்லாரும், விஜய் சேதுபதி எல்லாருமே. சோ பா ரஞ்சித் ஆகட்டும், எல்லாருமே நம்ம எடுக்கிற மூவி நேச்சர் நமக்கு தெரியும். பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் எப்படி வந்து கஷ்டப்படுறாங்க சொசைட்டில, அதாவது உயர் ஜாதியினர்னால எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு. அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணி மேல வராங்க, நீங்க பாசிட்டிவா காமிக்கிறீங்க. ஏன் ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்த பெண் மட்டும்தான் இப்படி இருக்கணுமா? அது ஏன் நீங்க தப்பா போர்ட்ரே பண்றீங்கன்ற ஒரு விஷயம். இங்க ஒரு வேளை ஒரு பெண்ணுன்னு காமிச்சிருந்தாங்கன்னா ஓகே, ஓகே மீன்ஸ் ஜாதியம் பத்தி இங்க பெருசா பேசப்பட்டிருக்காது ஒண்ணு. ரெண்டாவது இந்த ஸ்டோரியோட இந்த மூவியோட ஸ்டோரி எப்படி இதுல இருக்கு அப்படின்னா நம்ம நம்மளாலே புரிஞ்சுக்க முடியுது. அந்த டீசர் பார்க்கும்போது என்னன்னா ஆஹ் இதுல அந்த வர்ஷாவே வந்து அவங்களுக்கே அதுல கிளாரிட்டி கிடையாது. அவங்களே என்ன சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு ஒரு கதையோட வந்தேன், vetrimaaran சொல்லியிருப்பாரு, நான் நிறைய திருத்தங்கள் செஞ்சேன் அந்த கதையில அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் நான் ஷூட் ஸ்பாட்டுக்கு போகும்போது என்னோட பர்ஸ்பெக்டிவ் மாறுச்சு, நிறைய எடிட்டிங் ஆச்சு. எடிட்டிங்ல போய் உட்காரும்போது நிறைய பர்ஸ்பெக்டிவ் மாறுச்சுன்னு அவங்களே ஒரு தெளிவில்லாம சொல்லியிருப்பாங்க. முதல் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த மூவி வந்து ராட்டர்டம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து திரையிடப்பட்டுச்சு, அதாவது ரஷ்யன் ஆடியன்ஸ்க்கு இந்த மூவி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்பயும் அவங்க இந்தியா ஆடியன்ஸ் பத்தியோ தமிழ்நாடு ஆடியன்ஸ் பத்தியோ அவங்க அந்த இடத்துல பேசல. ஏன்னா நமக்கே தெரியும் அப்ராட் கல்ச்சர் எப்படி இருக்கு அந்த இடத்துல அப்படிங்கிறது. ரெண்டாவது. மூணாவது எது ரொம்ப சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் பெண்கள் எப்போதுமே புனிதர்களாக இருக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டிருப்பாங்க. அதை தாண்டி பெண்ணுனா இந்த இடத்துல வந்து பூ, பத்தினி, தாய், தெய்வம், தூய்மைன்னு ஏன் சொல்லணும், இது எல்லாமே over burden, over pressure on women அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. இங்க நிறைய கருத்துக்கள் வந்துச்சு. என்னன்னா எப்படி ஆண்களுக்கு ஆசை ஆசபாசங்கள் தாபங்கள் இருக்குமோ அதே மாதிரி பெண்களுக்கும் இருக்கும், இவங்களுக்கு எப்படி ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்குமோ அதே மாதிரி ஹார்மோனல் சேஞ்சஸுமே இங்க இருக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தாண்டி நம்ம ஒண்ணு பார்க்கணும், பயாலஜிக்கல் சேஞ்ச் பார்க்கணும். ஏன்னா சி இப்ப இங்க கருப்பு அப்படிங்கிறது ஆணுக்கும் இருக்கு பெண்ணுக்கும் இருக்கு. ஆணுக்கு இல்லைன்னு இந்த சொசைட்டி மறந்து மறந்ததுனாலதான் நிறைய வன்கொடுமைகள் ஆண்களால பெண்களுக்கு நடக்குது. அதையும் தாண்டி நமக்கு லாலே என்ன இருக்கு அப்படின்னா, மாடஸ்டி ஆஃப் விமனை வந்து யார் யாரெல்லாம் இன்சல்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஹெவி பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். எது மாடஸ்டி பெண்ணுக்கு? கற்பு அப்படிங்கிறது தான் மாடஸ்டி. பெண்ணினுடைய அடையாளமா அது பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா பெண்ணுக்கு குழந்தை தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, கர்ப்பப்பை ஒரு விஷயம் இருக்கு, அது ஆணுக்கு இல்லை.
அதனாலதான் அது பெருசா வந்து அந்த இடத்துல பார்க்கப்படுது. ஓகே, இதெல்லாம் இருக்கும் போது வந்துட்டு நம்ம நம்ம அதே மாதிரி லாவா கல்ச்சுரல் வேல்யூவா அப்படின்னு பார்க்கும்போது கல்ச்சுரல் வேல்யூவோட சேர்ந்ததுதான் இந்த இடத்துல லா அப்படின்னு பார்க்கப்படுது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நம்ம கல்யாணத்தை எடுத்துக்கோங்களேன். இப்ப கல்யாணத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும்ன்றது லா சொல்ற ஒரு விஷயம். அதை தாண்டி நீங்க மோதிரம் மாத்திக்கிறீங்களா, இல்ல தாலி கட்டிக்கிறீங்களா, இல்ல ஓமகுண்டத்தை எத்தனை சுத்தி சுத்தி வரீங்க அப்படிங்கிறது எல்லாமே கல்ச்சுரல் வேல்யூ பேஸ் பண்ணதுக்கான ஒரு விஷயம். சோ இந்த மூவி அதன் அடிப்படையில் ஒரு பெரிய கிரிட்டிசிசம் ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அதுல பார்க்கும்போது அந்த பெண் அந்த இடத்துல சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஒரு கிளாஸ் லீடரா இருக்கிறத விட நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறது தான் கெத்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதாவது குடிக்கணும், சிகரெட் பிடிக்கணும், ஓகே, அதை தாண்டி எத்தனை ஆண்களோட வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க பார்க்கப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்தையும் தட்டி கேட்டாங்கன்னா பேரண்ட்ஸ் நான் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்ற ஒரு விஷயம். இதுதான் சொசைட்டி கொடுக்குற ஒரு பெரிய நெகட்டிவ் மெசேஜ் அந்த இடத்துல பார்க்கப்படுது மெயினா. ஏன்னா இப்போ இங்க இருக்கோம் அப்படின்னா நிறைய பேரண்ட்ஸ் இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு இந்த பெரம்பூர் இன்சிடென்ட்டே எடுத்துக்கோங்களேன். பெரம்பூர் இன்சிடென்ட்ல என்ன நடந்தது, அந்த மூணு பெண் குழந்தைகள் பொய் சொல்லிட்டு போனதுனாலதான் இப்ப நிறைய பேர் கேட்பாங்க அவங்களும் ஒத்துக்கிட்டு தானே அந்த இடத்துல போனாங்க அப்படின்னு சொல்லி. இங்க ஒத்துக்கிட்டு போன அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விக்டிம் ஆக்கப்பட்டாங்க, அந்த பசங்க வந்து லைக் அகைன் அக்யூஸ்ட் ஆக்கப்பட்டாங்க. ஏன்னா நம்ம ஒண்ணு சொல்லுவோம், ஒரு டேர்ம் சொல்லுவோம் லால, டோலி கெப்பாக்ஸ் டோலி இன்கெப்பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது mental capacity to understand not to understand. அதில் நம்ம ஏஜை பிரிப்போம், எட்டு டு பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு நம்ம ஏஜை பிரிப்போம். இவங்க எல்லாருமே பதினாறு, பதினாறு, பதினேழு வயசுல இருக்க பெண்கள் ஆசை வார்த்தைகளை கூறி, because of hormonal இம்பேலன்ஸான ஸ்டேஜ் அது, ஆசை வார்த்தைகளை கூறின்னு தான் நம்ம பார்க்க முடிஞ்சது அந்த இடத்துல. இன்னொன்னு ஏன் இங்க என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, அதுல அந்த ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது அதுல சொல்ல அந்தோனி ஆகட்டும், கோகுல் ஆகட்டும், முகமது ஜஃபர் ஆகட்டும், இந்த ஆண்கள் எல்லாருமே, அப்புறம் வந்துட்டு அலி, முகமது அலி வந்துட்டு ஆகட்டும், இவங்க எல்லாரும் முன்னாடி ஆல்ரெடி கேசஸ் இருக்கு. பதினோரு கேஸ், ஆறு கேஸ், ஒரு கேஸ்ன்னு இருக்கு. ஓகே, சோ இவங்களை நம்பி போய், ஏன்னா இந்த மூவில வர எல்லா விஷயமும் அந்த அந்த இன்சிடென்ட்ல நடந்திருக்கும். அந்த பெண்கள் வந்து தன்னுடைய தோழியோட அப்பா அம்மாக்கு வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு தான் போவாங்க. கடைசியில தான் தெரிஞ்சது அந்த ஆண்கள் வா பார்ட்டி பண்ணலான்னு கூப்பிட்டதுனால போன ஒரு விஷயம். ஏன் இது இந்த மூவிக்கு இவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம என்ன யாரை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறோம்? ஒரு மூவி லீடர்ஸா எடுத்துக்கிறோமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஒரு மூவில வர ஒரு விஷயத்தையோ ஒரு ஆக்டர் ஆக்ட்ரஸையோ தான் நம்ம பெருசா எடுத்துக்கிறோம். நாளைக்கு ஒரு வேளை இது வந்து சொசைட்டில பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடக்கூடாதோ, இதை பாக்குற பெண் குழந்தைகளாகட்டும் இல்ல ஆண் ஆண்களாகட்டும், நாளைக்கு இதை பார்த்துட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணா நம்ம வீட்டுல நம்மளுக்கு கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு பேரண்ட்ஸ்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு. அதனாலதான் பொய் சொல்றதாகட்டும் அந்த விஷயங்கள் எல்லாமே அங்க நடக்குது இல்லையா. சோ பார்க்கும்போது இது அப்படியே ஏன் அவங்க லைஃப்ல ஒரு வேளை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்கன்னா அப்படிங்கிற ஒரு பயத்தின் ரீசனாகவும் தான் இந்த ஃபிலிம்க்கு வந்து ஒரு பெரிய பேன் கேட்கறாங்க.
லீகலா இந்த பேன் பாசிபிள் நினைக்கிறீங்களா?
ம் சி லீகலா பேன் பாசிபிளா அப்படின்னு கேட்டோம்னா இங்க அகைன் நிறைய கொஸ்டின்ஸ் என்ன இதுல வந்து வரப்பட்டுச்சு அப்படின்னா, எங்க ஆல்ரெடி சென்சார் போர்டெல்லாம் உட்காந்து கமிட்டி எல்லாம் உட்காந்து எல்லாமே பார்த்து தானே சர்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்
ஒருவேளை இப்ப எனக்கு என்னன்னா எல்லா மூவியோட எல்லா விஷயமும் டீசர்லேயே சொல்லிடணுன்ற அவசியம் கிடையாது. ஒருவேளை அந்த மூவில ஒரு மெசேஜ் இருந்ததுன்னா, ஒரு எப்படின்னா இது எல்லாத்தையும் காமிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்க லைஃப் டோட்டல் ஸ்பாயில்ன்ற ஒரு மெசேஜ் லாஸ்ட்ல வச்சிருந்தா மேபி நான் சொல்றேன், நம்ம அது பாசிட்டிவ் நோட்ல யோசிப்போமே, அது இருக்கோ இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஏன்னா இப்ப அந்த டீமும் எதுவுமே நமக்கு சொல்லல, சொன்னா மூவி மொத்தம் இதுவே உடஞ்சிருன்றதுனால சொல்லல. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், maybe and may or may not அது இருக்கலாம். பட் லீகல் இதுல பார்க்கும்போது வந்துட்டு மேபி அந்த ஏன்னா ஒரு கான்ஸ்டியூஷன் லாவே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈக்குவல்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. Equality before law, all are equal. அதாவது irrespective of race, gender, sex, caste, community. இதுல ஏன் இந்த ஒரு ஜாதியை மட்டும் வச்சு நீங்க இப்படி காட்டணும், அவங்கள ஏன் தவறா சித்தரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
ம்
சோ மேபி இதுக்கு வந்துட்டு சொன்ன மாதிரி அந்த மூவிஸை கட் பண்ணி போறது ஒரு ஆகட்டும். இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு மூவியும் வந்து நமக்கு லீகலா பேன் ஆன மாதிரி இல்ல. ஏன்னா நோட்டீஸ்க்கும் இன்னும் vetrimaaran தரப்புல இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் கொடுக்கல. சோ கொடுக்கும் போதுதான் அடுத்த கட்டம் எப்படி போகுதுன்றது நமக்கு தெரியும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து சுதந்திரம், படைப்பு சுதந்திரம் இந்த அளவுக்கு what is the extent limit என்ன?
ம் ஆ சொன்ன மாதிரி நம்ம திரும்ப கான்ஸ்டியூஷன் தான் நான் வர வரும்போது article fourteen nineteen twenty one ட்ரையாங்கல்னு நம்ம சொல்லி சொல்லுவோம். அதாவது நம்ம சொன்ன மாதிரி equality, right to life and personal liberty, right to like freedom of speech and expression. Okay, என்னன்னா எனக்கு ஒன்று தோணுது அப்படின்னா அதை நான் சொல்லணும்னு நினைப்பேன், சொல்லலாம். But that to an extent, to certain லிமிட்ஸ்ன்றது ஒன்று இருக்கு. அதனால யாருமே பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா இப்போ அசால்ட்டா வந்து சில பேர் கிரிமினல் டெஃபமேஷன் கேசஸ்லாம் போட்டு போயிடுறாங்க. அது பர்சனல் ரிவெஞ்ச்க்கு யூஸ் பண்ணிக்கிறது ஒரு பக்கம் இருக்கு, பொலிட்டிக்கல் ரீதியாவும் அதை நம்ம நிறைய பாக்குறோம். ஒண்ணு கருத்து சுதந்திரம்ன்றது இருக்கு. பட் இங்க என்ன அப்படின்னா ஒரு ஜாதி உணர்வை புண்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் இங்க இருக்கு இல்லையா? இந்த இந்த ஜாதியை சார்ந்தவர்கள் தான் இப்படி இருப்பாங்கன்ற ஒரு தப்பான portrayal, again which is against the provision of constitution law. So இந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா freedom of speech and expression தாண்டிடுச்சோ அப்படின்னு தான் இதுல தோணுது.
கான்ஸ்டியூஷனை தாண்டி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
என்னோட இதுல கேக்குறீங்களா? மேபி சி நான் நானுமே அதுதான். ஏன்னா இப்ப நம்ம ஒரு வார்த்தைகள் பேசுறோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து நம்ம ஒரு இன்ஃபுளுசரான்ற இடத்துல இருக்கும். ஏன்னா நம்ம மீன்ஸ் நான் சொல்றேன், இந்த மூவி ஆகட்டும் எல்லாருமே ஆகட்டும், நம்ம ஒரு வார்த்தையை விடும்போது அது எந்த அளவுக்கு போய் ஆப்போசிட்ல இருக்கவங்கள இன்ஃபுளுன்ஸ் பண்ண போகுதுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த வகையில அது தப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணுதுன்ற ஒரு விஷயம். அப்ப கண்டிப்பா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷனை தாண்டின ஒரு விஷயமா தான் இதை நானுமே பார்க்கிறேன்.
நீங்க ஒரு வார்த்தை குறிப்பிட்டீங்க, நிறைய என்கொயரியில் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ எந்த இடத்துல உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. பெண்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தியதுல ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்லலாம்.
ஆஹ் கண்டிப்பா அது வந்து நான் எல்லா ஸ்டேஜ்லயுமே இந்த இடத்துல சொல் சொல்லுவேன் நான். ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், நிறைய வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் மேரேஜ்னு ஒரு கான்செப்ட் இருந்தது, அதுக்கப்புறம் லிவ்ன்ற ஒரு கான்செப்ட் இருந்தது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்னு ஒரு சில கான்செப்ட்ஸ் வந்தது. ஓகேவா? இங்க எல்லாமே எதை பேஸ் பண்ணி இருக்க போகுது அப்படின்னா சில கிரைம்ஸ் எல்லாமே அது கன்சென்ட்டோட நடந்ததா கன்சென்ட் இல்லாம நடந்ததான்றது ஒரு விஷயம் தான் இங்க பார்க்கப்படுது. அதாவது அவங்க ஒப்புதல் கொடுத்து அந்த விஷயம் நடந்ததா, ஒப்புதல் கொடுக்காம அதாவது ஃபோர்ஸ் பண்ணி நடக்கப்பட்டதான்ற ஒரு விஷயம் மெயினா when it comes to sexual form of ஹெராஸ்மெண்ட்ல ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி சில பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா லிவன்ல இருக்கவங்களாகட்டும், ஓகே, இல்ல ஒத்துக்கிட்டு ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல போறவங்களாகட்டும், அங்க அவங்களோட விருப்பத்தை அவங்க தெரிவிச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா ஸ்ட்ரிக்ட்லி நோ மீன்ஸ் நோன்ற ஒரு விஷயம் தான் நம்ம இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கோம். அதை தாண்டி அவங்க விருப்பத்தை அங்க கொடுத்துடுறாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னும் போது அவங்கள வெஞ்சன்ஸ் பாயிண்ட்ல பழி வாங்கணுன்றதுக்காக ஃபேக் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுது. மொதல் விஷயம். ரெண்டாவது, இதே மாதிரி when it comes to matrimonial dispute நமக்கு நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அந்த இடத்துல என்னன்னா நிஜமாவே ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் அங்க நமக்கு வந்து குடும்ப வன்முறை சட்டம் இருக்கு, வன்கொடுமையில போடலாம், டௌரி ஹராஸ்மெண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து டிவோர்சஸ் இருக்கு, டிவோர்ஸ்லேயே ஃபார்ம் ஆஃப் டிவோர்சஸ் இருக்கு, கண்டஸ்டட் டிவோர்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து மியூச்சுவல் டிவோர்ஸ் இருக்கு, அப்புறம் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், திரும்ப வாழவான்னு யாரையாவது கூப்பிடுறது, எய்தர் ஸ்பௌசஸ் கூப்பிடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சில பெண்கள் நம்மகிட்ட வர கிளைண்ட்டே வந்து ஆண்களா இருக்கும் பட்சத்தில் ஃபார் டிவோர்ஸ் நானே பார்த்திருக்கேன். அந்த இடத்துல பெண்கள் வந்துட்டு சிலதை ட்ரிகரிங் பாயிண்டா எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீமா ஏதோ ஒரு விஷயம் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த டிவோர்ஸ் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, சில ஆண்கள் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அந்த பெண்கள் ஆயுதமா பயன்படுத்துறது fake registration of complaint or cases under domestic violence, dowry harassment and marital rape. இது மூணுமா நான் பார்க்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இருக்க எவிடன்ஸ்ல வச்சு ப்ரூவ் பண்ணி வந்துடலாம், அது வேற விஷயம். ஏன்னா அதனாலதான் இது சில விஷயங்கள் தளர்வு.
இல்ல, இந்த கன்சென்ட் எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்கு. இப்ப பெருசா பெரிதளவுல ரீசெண்ட் டைம்ஸ் அதான் கான்ட்ரவர்சி ஆகுது.
ஆமா ஆமா சி அதுக்கு அகைன் திரும்ப எவிடன்ஸ் தான் வேணும்.
எப்படி கன்சென்ட் ப்ரூவ் பண்ணுவீங்க?
இப்போ ஓகே, இவங்க இவங்க என்ன சொல்றாங்க, என் கன்சென்ட் இல்லாம இது நடந்ததுன்றாங்க. பையன் வந்து எனக்கு கன்சென்ட் அப்படிங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை ப்ரூவ் பண்றதுக்கான என்ன சாட்ஸ் இருக்கு, என்ன ஆடியோஸ் இருக்கு, என்ன வீடியோஸ் இருக்குன்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், ஒருத்தவங்களோட பெர்மிஷன் இல்லாம அவங்களோட சாட்டோ வீடியோவோ ஆடியோவோ ரெக்கார்ட் பண்றது it is against to law. But சில இடத்துல அந்த எவிடன்சஸை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல கண்டிப்பா அதை காமிச்சுதான் ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரி ஃபேக் கம்ப்ளைண்ட் ஆகட்டும், இப்ப நான் சொன்ன மாதிரி prevention of sexual harassment POSH ஆக்ட்ல வந்துட்டு நம்ம உள்ள உட்காரும் போது, கமிட்டில உட்காரும் போது நம்ம கம்ப்ளைண்ட் வரும். கம்ப்ளைண்ட் வந்து ஏழு நாளைக்குள்ள ஆப்பனண்ட்டுக்கு, அதாவது அந்த ஆணுக்கு வந்து அந்த கம்ப்ளைண்டோட விஷயத்தை அனுப்பப்படும். அவங்க அதுக்கப்புறம் வரணும், என்கொயரி நம்ம நடத்தி முடிக்கணும். முடிக்கும் போது இந்த பெண் சொல்லுவாங்க இல்லையா சில விஷயங்கள் எல்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, இதுல பெரிய கான்ட்ரவர்சி என்னவா பார்க்கப்படும் அப்படின்னா, இப்ப வேலை டைம் ஃபார் எக்ஸாம்பிள் காலையில ஆறு டு ஈவினிங் ஒன்பது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒன்பது மணிக்கு அப்புறம் அவர் அவன் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாரு அப்படிங்கிறது வேலை சார்ந்து இருந்ததுன்னா ஓகே. அதை விட்டுட்டு what are you doing, what are you wearing, okay, can we go for a dinner, இதெல்லாம் வேலைக்கு அப்பாற்பட்ட சில டெக்ஸ்ட். ஓகே, இதை அனுப்பி அந்த பெண் பல முறை இதை மறுத்து அவர் திரும்பவும் அனுப்பியிருந்தா இது தவறு, இது கண்டிப்பா அந்த கமிட்டியில கேள்வி கேட்கப்படும், இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ற தவறா அந்த இடத்துல கரு கருதப்படும். ஆனா அந்த பெண் அதை மட்டும் கொடுத்துட்டு மத்த விஷயத்த மறுத்திருந்தா, இவங்களும் கூட சேர்ந்து அந்த இடத்துல பேசியிருந்தா சரி ஓகே, நான் வந்து இப்போ இப்போ இந்த நைட் ட்ரெஸ் வியர் பண்ணிருக்கேன், இந்த கலர்ல நான் வியர் பண்ணிருக்கேன், ஓகே நம்ம டின்னர் போலாம் அப்படின்னு இந்த பெண்ணு பேசிட்டு அப்புறம் அப்புறம் அங்க வந்துட்டு இவர் ஏன் நீ வேலை செய்யலன்னு கேட்ட ஒரு விஷயத்துக்காக பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக இல்ல இவர் என்கிட்ட இப்பெல்லாம் அசிங்கமா பேசினா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த கேசஸும் இருக்குன்னு நான் சொல்ல வரேன் அந்த இடத்துல. அப்ப அந்த இடத்துல நான் என்ன பண்ணணும், மெசேஜஸ் கொண்டு வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க. இன்னொன்னு கால் ரெக்கார்டிங்ஸ் எடுத்துட்டு வருவாங்க சில பெண்கள் எல்லாம். அதுல நமக்கே நல்லா தெரியும், கோர்ட்லயும் அதை சிம்பிளா அக்செப்ட் பண்ணிக்க போறது கிடையாது. அதை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பி ஓகே அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணிருக்கா, ஒட்ட வச்சிருக்கா, அந்த விஷயம் எல்லாம் அந்த இடத்துல பார்க்கப்படும். இன்னொன்னு கால் ஹிஸ்டரி எடுப்போம் இந்த இடத்துல. இப்ப சில பெண் வந்து சொல்லுவாங்க, நான் இந்தந்த டைம்ல அவர் எனக்கு கால் பண்ணாரு அப்படின்னா அப்புறம் அந்த பர்சனையும் என்கொயரி கூப்பிடுவோம், அது மிஸ் மேட்ச் ஆகும் சில இடத்துல. ஸோ இதெல்லாம் வச்சுதான் வந்து நம்ம அந்த இடத்துல வந்துட்டு தவறை கண்டுபிடிப்போம். ஒண்ணு. இன்னும் வந்து இப்போ ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னை இவர் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணாருங்க, என்னை வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசினார் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் அந்த பெண் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னா, எத்தனை வாட்டி நீங்க மறுத்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா ரீசெண்டாவே நமக்கு லா ரீசெண்டா லா நிறைய சொல்லுது, ரீசெண்டா அதுக்கான அவேர்னஸுமே நிறைய வந்துட்டு இருக்கு. என்னன்னா ஒரு பஸ் ஸ்டாப்ல நிக்கிறோம் அப்படின்னா நீங்க ஒரு இரண்டு நிமிடங்களுக்கு மேலாக அந்த பெண்ணை நீங்க உத்து பார்த்தா அதே தவறு தான், அதுவே ஸ்டாக்கிங் தவறு தான். ஒரு பெண்ணோட பெர்மிஷன் இல்லாம டியர் டார்லிங்னு கூப்பிட்டாலே தவறு தான். இங்க எப்படி பார்க்கப்படும் அப்படின்னா அந்த பெண் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லையான்றதுதான். நீங்க பாக்குறத பஸ் ஸ்டாப்ல அந்த பெண் என்ன தவறு என்ன பாக்காதீங்கன்னு சொன்னா அது டினையல். ஆனா அவங்க அமைதியா இருந்தா நீங்க திரும்ப பாத்தீங்கன்னா அப்ப யார் மேல அந்த இடத்துல தப்பு சொல்ல முடியும்? இதே டியர் டார்லிங் விஷயம் தான். அப்படி கூப்பிடாதீங்க எனக்கு தப்புங்க எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா ஸ்ட்ரிக்ட்லி நோ மீன்ஸ் நோ அந்த இடத்துல. அதேதான். இன்னொன்னு பெண்களுமே இப்ப எப்படின்னா சில ஆண்கள் வந்து வெல்கமிங் சைனா எடுத்துக்கிறாங்க ஒர்க் பிளேஸ்ல. இப்ப இப்ப எப்படின்னா பிரைட் மூமெண்ட் ஆயிடுது. இப்போ ஒரு நாலஞ்சு ஆண்கள் நிக்கிறாங்க, ஒரு பெண்ணை ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்து கமெண்ட் பண்றாங்க அப்படின்னும் போது அதுவுமே அந்த பெண்ணுக்கு பிடிக்கலன்னா ஓப்பனா சொல்லிடணும். அவங்க அது ஒரு ப்ரைடா எடுத்துக்கிறாங்க, ஆ நான் அழகா இருக்கேன்னு என்ன வர்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அது ஆணுக்கு வந்து கிரீன் சிக்னல் மாதிரி ஆயிடுது. அப்ப நம்ம என்ன சொன்னாலும் இந்த பெண் இங்க அமைதியா இருப்பா, நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜும் இந்த இடத்துல வந்துருது.
ரொம்ப விரிவாக உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.